நமது அனைத்து துன்பங்களையும் இன்பமாய் மாற்றும் ஆண்டிப்பட்டி அடைக்கல அன்னை திருத்தலத்தில் முதல் சனி மற்றும் ஞாயிறு சிறப்பு வழிபாடுகள்.
ஏசப்பாவுக்கே தோத்திரம், மரியே வாழ்க. கடந்த முறை இந்த புண்ணிய தலத்தில் நான் அங்கே வந்திருக்கும்போது கடந்த முறை வந்திருக்கும்போது எனக்கு என் தொழிலை நல்லபடி நடத்தி தந்தால் தினமும் காலையில் 20 ரூபா காணிக்கை செலுத்துகிறேன்னு சொன்னேன். அதேமாதிரி தினமும் 20 ரூபா செலுத்தினேன். என்னை மாதாவும் இறைவன் இயேசுவும் என்னை சிறப்பாக நடத்தி என் தொழிலை மிக சிறப்பாக நடத்தி தந்தார்கள். கோடான கோடி நன்றி.
சனி மாலை 6 மணிக்கு அன்னையின் திருசப்பர பவனி, தொடர்ந்து குழந்தை பாக்கியம், திருமண வரனுக்காக சிறப்பு திருப்பலி நடைபெறும். ஞாயிறு காலை 10:30 மணிக்கு குணமளிக்கும் வழிபாடு மற்றும் திருப்பலி நடைபெறும். அற்புத சுகம் மற்றும் செல்வ வளம் பெற்று வாழ ஆண்டிப்பட்டி அடைக்கல அன்னை திருத்தலம் வாருங்கள்.